எல்லாருக்கும் வணக்கம். Johnny vlogs தமிழில் இன்னொரு ஒரு புது வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வந்து சதர்ன் ஓஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடல் மேலே தான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதி ரிசர்ச் ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். நம்ம எதிரில் இருக்கிற மலை பேர் தான் லார்செமன் ஹில்ஸ். இந்த லார்செமன் ஹில்ஸ்ன்றது வந்து ஒரு சின்ன ஒரு தீவு மாதிரி. இந்த தீவில் தான் வந்து பாரதி ரிசர்ச் ஸ்டேஷன் நம்ம வந்து கட்டியிருக்கோம். இந்தியாவுடைய தேர்ட் ரிசர்ச் ஸ்டேஷனுங்க இது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மலைங்கள்லாம் வந்து ரொம்ப சின்ன மாதிரி தெரியும், பட் ஆனால் ரொம்பவே பெரிய மலைங்க. நம்ம தூரத்தில் இருக்கிறதுனால சின்னதாக தெரியுது. ஸோ இப்போது உங்கள் நமக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஃபுட்பால் மாதிரி ஒரு வெள்ளை கலரில் ரெண்டு ஸ்ட்ரக்சர் இருக்குது, தெரியுதுங்களா? லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆ அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் தான் வந்து டோமுன்னு சொல்லுவோம். அது வந்து சேட்டலைட்டிலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது, அதுதான் நம்மளுடைய பாரதி ரிசர்ச் ஸ்டேஷன். ஸோ கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து டிஸ்சார்ஜ் பாயிண்ட். அந்த இடத்துல இருந்தால் நம்ம யூஸ்வலாக மேலே பாரதி ரிசர்ச் ஸ்டேஷனுக்கு இந்த மலையில் போவோம். பட் இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வேறு ரூட்டில் போக போகிறோம். அது வந்து நம்மளுடைய ரைட் சைடில் இருக்குது. டிஸ்சார்ஜ் பாயிண்ட்லேருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் நம்ம சுற்றி அதுக்கப்புறமா ஒரு இடத்துல மேலே ஏறணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபுல் வியூவே பார்க்கலாம். பாரதி ரிசர்ச் ஸ்டேஷன் கூட ரெண்டு டோம் எல்லாமே. இப்போ நம்ம வந்து அந்த மலையை வந்து ஏற தொடங்கிட்டோம். இது வந்து நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் நாங்கள் எல்லோரும் ஆக்சுவலாக ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு வந்தோம். ஏர்போர்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்காதீங்க, ஏற்கனவே நான் முன்னாடி வீடியோஸ்லாம் காமிச்சிருக்கேன், பாருங்கள். பனி மேலே தான் நம்ம ஃப்ளைட்டில் லேண்ட் ஆகும் இங்கே. ஸோ இந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு விஷயம். ஃப்ரெண்ட்ஸ் கூட செம்ம ஜாலியாக சரியான டைம் பாஸ், நல்ல ஒரு சுத்தமான ஒரு காற்று, சுத்தமான ஒரு என்விரான்மெண்ட். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே வேறு வேறு ப்ரொஃபஷனை சேர்ந்தவங்க. பட் ஆனால் எல்லாருமே பாரதி ரிசர்ச் ஸ்டேஷனுக்கு சொந்தமானவங்க, அவ்வளோதான். ஸோ பயங்கர ஒரு என்ஜாயபிளான பீரியட் அது. ஸோ இப்போ நம்ம வந்து உங்களுக்கு காட்டுற இந்த ஒரு ட்ரெய்லர் வந்து நாங்கள் யூஸ்வலாக லக்கேஜெல்லாம் கேரி பண்ணுறதுக்கு இல்லை எதாவது கார்கோஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்த வந்து நாங்கள் சம்மர் ஹட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சம்மர் டைமில் நிறையா பேர் வந்துட்டாங்க அப்படின்னா இங்கே தங்கலாம். அந்த இடத்துல இப்போ நிறைய கம்பம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கம்பம் வந்து கொடிகள் பறக்க விடுறதுக்கான கம்பம். வேறு ஏதாவது ஸ்டேஷன்லேருந்து யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்க நாட்டு கொடியை வந்து நாங்கள் யூஸ்வலாக இதில் வந்து பறக்க விடுவோம். இந்திய கொடியும் பறக்க விடுவோம், அது பக்கத்தில் அந்த மற்ற நாட்டினுடைய கொடியும் பறக்க விடுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பைப் லைன்லாம் வந்து ஃபியூவல். ஸோ இதில் தான் வந்து நமக்கு ஜென்ரேட்டருக்காக ஃபியூவல் வரும் ஸ்டேஷனுக்கு.
ஆல்ரெடி கீழே வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. அந்த டிஸ்சார்ஜ் பாயிண்ட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு ஃபியூயல் ஃபார்மே இருக்குது. அங்கேருந்து தான் வரும் இந்த ஃபியூயல்லாம். ஸோ நீங்கள் பார்க்கலாம், இதுதான் வந்து பாரதி ஸ்டேஷனுடைய சைடு வியூ. இந்த ட்ராக்ஸ் வந்து ஆக்சுவலாக இந்த வண்டி பேர் வந்து பிஸ்டன் புள்ளி. இந்த ட்ராக்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக் இந்த வண்டிக்கு. ஏன்னா இது வந்து ஸ்னோவை வந்து கட் பண்ணி முன்னாடி போகும். ஸோ ரொம்ப டேஞ்சரஸ் அது ஆக்சுவலாக. ஸோ இப்போ பாரதி ரிசர்ச் ஸ்டேஷனுடைய ஃப்ரண்ட் வியூ உங்களுக்கு ரொம்ப சூப்பராக தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து one of the best station India அது. அதுவும் அண்டார்டிகா சவுத் போலில் இருக்குது அப்படின்றதே வந்து பெரிய விஷயம். என்ன சொல்கிறது, ஒரு ஸ்பேஸ் ஷிப் மாதிரி இருக்கும் இந்த பர்டிகுலர் ஸ்டேஷன். நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயருக்கு மேலே தங்கியிருக்கேன். நானூற்றி எண்பது நாள் கிட்ட நான் இங்கே தங்கியிருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ இப்போ நமக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு சின்ன சின்ன ரூம்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு கண்டெய்னர்ஸ் மாதிரி, சின்ன கண்டெய்னர்ஸ். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ வண்டிக்கெல்லாம் பெட்ரோல் போடணும் அப்படின்னா இங்கேருந்து தான் போடணும். அதை வந்து ஃபியூவல் ஸ்டேஷன் சொல்லலாம் நம்ம. ஸோ இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் நம்மளுடைய ஸ்டேஷனுக்கு. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ரீச் ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை மறக்காமல். என்னோடய சேனலில் சின்ன பசங்களுக்காக நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டிருக்கேன் அண்டார்டிகாவை பற்றி. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.